ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்குது. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நான் வந்து சீலா மீன் எடுத்துருக்கிறேன். சீலா மீனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட சீலா மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக மீன் எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.